அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வ ஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் கரீம் அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபி தஅலீம வ தக்ரீம வ அபீரா இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு ஸல்லு அலா நபி ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யினா முஹம்மது வ அலா ஆலி சய்யினா முஹம்மது வ பாரிக் சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யினா முஹம்மது வ அலா ஆலி சய்யினா முஹம்மது வ பாரிக் சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யினா முஹம்மது வ அலா ஆலி சய்யினா முஹம்மது வ பாரிக் சல்லிம் அலைஹி. மேலே எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீதும் அவர்களை பின்பற்றி தாபீன் தபா தாபீன் ஆதாக்கு சாதாக்கு மேலும் இந்த மஜ்லிஸ் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காலகட்டத்தில் பார்த்தால் அதிகமாக பெண்கள் வழிகேட்டில் இருக்கிறார்கள். ஆனால் முன்காலத்தில் பார்த்தால் எம்பெருமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 11 மனைவி இருந்தார்கள். அதில் சிறப்பு கூடிய மனைவி என்று சொன்னால் அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்தான். அவர்களைப் போல இந்த காலகட்டத்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார், ஒரு கூட காலத்திலும் அவர்கள் போல இருக்க மாட்டார் என்று நான் கூறுகிறேன். அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு நபரை திருமணம் முடித்தார்கள். அவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லை. அதாவது இரண்டாவது நபரை திருமணம் முடித்தார்கள், 3 குழந்தை பிறந்தது. அவர்களும் சில நாட்களில் மௌத்தாகிவிட்டார்கள். மூன்றாவது இறுதியாக அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூன்றாவது திருமணம் முடித்தார்கள். அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் வயது பார்த்தா 40ஆக இருக்கிறது. எம்பெருமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் முதல் திருமணமாக இருக்கிறது. மேலும் அவர் வயது பார்த்தா 25 வயதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவ பட்டம் வாங்குவதற்கு முன்னால் கூட அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி ஒழுக்கங்களை பாராட்டும் முறை தாயிரா என்று சிறப்பு பெயர் வைத்திருந்தார்கள். தாயிரா என்று சிறப்பு பெயருக்கு என்ற அர்த்தம் என்று சொன்னால் பரிசுத்த பெண் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். தற்போது அன்பான மாணவர்களே, பெண்களின் முதல் முதலாக இஸ்லாம் தழுவிய பெண்கள் கூட அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா மலைக்குள்ளில் நடந்த கூறுவ போது அப்பொழுது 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 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா மலைக்குள் இருக்கும்போது அவர் நடந்த சம்பவத்தை கூறும்போது எனக்கு என் உயிருக்கு நான் அஞ்சுகிறேன் என்று அறிவித்த போது, இல்லை இல்லை, அல்லாஹ் எப்பொழுதும் உங்களை விடமாட்டான் என்று அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அவர்கள் தங்கள் உறவினர்கள் ஆதரித்தீர்கள், இல்லாதவருக்கு சம்பாதித்து கொடுத்தீர்கள், உதவி செய்தீர்கள் என்று அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள், ஆதரித்தார்கள் என் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இவளில் உள்ள பரிசுத்த நான்கு பெண்களின் ஒருவராக அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். அன்பான மாணவர்களை நம்ம சிந்திக்க வேண்டும். பாருங்க, அல்லாஹ் தஆலா எவ்வளோ சிறப்பாக அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வைத்திருக்கான் பாருங்க மாணவர்களே, அது வைத்திருக்கான் பாருங்கள். இவளை போல யாருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை கொடுக்கவில்லை. எனவே என்னை மக்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கும் போதும், நான் விசுவாசியாக இருக்கும் போதும் மக்கள் என்னை பொய்ப்படுத்தினார்கள் அல்லவா, அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்னை உண்மைப்படுத்தினார்கள். மனிதர்கள் என்னை சம்பாதிக்க விடாமல் தடுத்த போது அப்பொழுது அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவர்களுடைய செல்வத்தில் என்னை கூட்டாக இணைத்து கொண்டார்கள். அன்பான மாணவர்களே, அவர்களுடைய எனக்கு அவர்களுடைய வயிற்றில் அல்லாஹ் தஆலா குழந்தையை தந்தான், மற்ற மனைவிக்கு அல்லாஹ் தஆலா தரவில்லை. மேலும் என் அன்பான மாணவர்களை நம்ம சிந்திக்க வேண்டும். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில் வந்து கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து கூறுகிறார்கள், உங்களுக்கு அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு பாத்திரத்தில் உணவு கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னார்கள். அவர் வந்தவுடன் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு சலாம் சொல்லுகிறான், அத்துடன் நான் உங்களுக்கு சலாம் சொல்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். எனவே இவ்வளவு உள்ள பெண்களின் எந்த பெண்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த பாக்கியை தரவில்லை, நானும் பார்த்ததில்லை என்று அல்லாஹ் தஆலா வரக்கூடிய காலத்தில் இது போல இஸ்லாத்தில் இது போல கடைப்பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கு அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.